அவர் உன்னை உயர்த்துவார். இயேசு கிறிஸ்து உங்களை உயர்த்துவார். உங்களுடைய வாழ்க்கையில் இன்றைக்கு வேலை செய்கிற இடத்திலும் சரி, குடும்பத்திலும் சரி, தாழ்த்தப்பட்ட நிலைமையை உணர்கின்றீர்களா? பிறருக்கு முன்பதாக தாழ்ந்தவர்களைப் போல உணர்ந்து வேதனையோடு நிற்கின்ற அன்பு சகோதரனே, சகோதரியே, இயேசு கிறிஸ்து சொல்லுகின்ற வார்த்தை, நான் உன்னை உயர்த்துகிற தேவன். ஆம், இயேசு கிறிஸ்து உங்களை உயர்த்துவார். அவர் உங்களுடைய வாழ்க்கையில் நன்மையான காரியத்தை செய்து, மேன்மையான காரியத்தை செய்து உங்களை உயர்ந்த இடத்தில் நிறுத்துவார். கலங்காதிருங்கள். உங்களுடைய கண்ணீர் துடைக்கப்படும். எந்த இடத்திலே தாழ்த்தப்பட்டீர்களோ, யாருக்கு முன்பதாக தாழ்த்தப்பட்டீர்களோ, அவர்களுக்கு முன்பதாக கர்த்தர் உங்களை உயர்த்துவார். யோசேப்பை உயர்த்தினது போல தேவன் உங்களை உயர்த்தப் போகிறார். ஆம், நிச்சயமாய் கர்த்தர் உயர்த்துவார். நாம் செய்ய வேண்டிய ஒரு காரியம் உண்டு. இயேசு கிறிஸ்துவை தேட வேண்டும். அவர் மேல் நம்பிக்கை வைக்க வேண்டும். அவர்தான் உங்களை உயர்த்துகிறவர் என்கிற விசுவாசம் உங்களுக்குள் வர வேண்டும். அப்பொழுது கர்த்தர் நிச்சயமாகவே உங்களை உயர்த்துவார். ஜெபிப்போமா? நல்ல இயேசுவே, அன்பு பிள்ளைகளுக்காக நான் ஜெபிக்கிறேன். ஒவ்வொருவரையும் உயர்த்துவீராக. வேலை ஸ்தலத்தில் உயர்வு தடைப்பட்டிருக்கிற காரியங்கள் மாறட்டும். தடைகள் மாறி உயர்வு உண்டாகட்டும். எந்த இடத்தில் அவர்கள் தாழ்த்தப்பட்டார்களோ, யாருக்கு முன்பதாய் தாழ்த்தப்பட்டார்களோ, அவர்கள் கண்களுக்கு முன்பதாக உம்முடைய பிள்ளைகளை உயர்த்துவீராக ஆண்டவரே. சிறைச்சாலையிலிருந்து யோசேப்பை விடுவித்து உம்முடைய மகனை உயர்த்தினது போல எங்கள் ஒவ்வொருவரையும், கேட்கிற ஒவ்வொருவரையும் கர்த்தர் உயர்த்தும்படிக்கு நான் ஜெபிக்கிறேன். உயர்ந்த இடத்தில் நிறுத்தும். அவர்களுடைய வேதனைகள் மாறட்டும். கர்த்தரை நம்பும்படியான பாக்கியத்தை இந்த நாளில் அவர்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்தருளும். இயேசு மூலம் ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமென்.